Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். இந்த மாசம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி கடைசி சந்தை, சனிக்கிழமை சந்தை, எட்டையாபுரம் சந்தைக்கு வந்திருக்கோம். லொகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், மதுரையிலிருந்து நூறு கிலோமீட்டர், தூத்துக்குடியில இருந்து ஐம்பது கிலோமீட்டர், திருநெல்வேலி இந்த சைடு இருந்து வாரீங்கன்னா திருநெல்வேலி கோயில்பட்டி, கோயில்பட்டியில இருந்து பதினாலு கிலோமீட்டர். இந்த சந்தை வெள்ளிக்கிழமை பத்து மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும் நடைபெறும். நாட்டு ஆடுகள் அதிக அளவுல வரும் சந்தையில. இந்த சந்தையில இப்ப எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, எப்படி விற்பனை ஆகுது அப்படிங்கிறத கேட்க போறோம். விலை நிலவரத்தை கேட்டு சொல்றேன், வாங்க உள்ள போலாம். நல்ல உயரமா பிடிச்சிருக்கீல.
ஆமா,
ஆ, என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஆடு ஜோடி முப்பதாயிரம் சொன்னாங்க.
ரெண்டும் சேர்த்து முப்பதாயிரம் சொல்லி இருபத்தஞ்சு ஐயாயிரம் குறைச்சிருக்கீங்க.
ஆமா, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன். ஆமா ஆமா,
இது என்ன கடுமையான உயரமா இருக்க,
அது வந்து எதை எடுத்தாலும் பெரிய பொருள் மனுஷனுக்கு எல்லாத்துக்கும் ஆசை. அதுல அதுல நமக்கு ஒரு ஆசை.
எதுனாலும் பெருசா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆ
போன முறை ஒரு கிடாய் ஒன்று வாங்கினேன், முப்பதாயிரம் கொடுத்து.
சரி. ஆ
அதுக்கு ஈக்குவல் ஆடு இல்லை, அதனால வாங்க வந்தேன்.
ஆ சரி சரி.
எனக்கு ஊர் திருநெல்வேலி, அங்கேருந்து வந்திருக்கு.
இது எத்தனை பல்லு ஆடு? குட்டி இல்லாம ஏன் வாங்கியிருக்கீங்க?
பள்ளி சேர்ந்துட்டு அதாவது நம்மகிட்ட மாப்பிள்ளை இருக்கிறதுனால புள்ள இல்லாம தாயா வாங்கியிருக்கேன்.
பல்லு சேர்ந்துட்டு.
என்ன பிள்ளையோட தாயா வாங்கி நிச்சய
ம் ம். அது சரி. இல்லை, சில பேர் குட்டியோட வாங்கினா தான் அந்த முதல் எடுக்க முடியும் அப்படின்னு.
அது வந்து மோசடி ஆகி போய் இவங்க சும்மா ரேட்டு தாறுமாறா உள்ள ரேட்டு கிறுக்கு பிடிச்சா அதை போய் வாங்கிக்கிட்டு இருக்கான்.
ம்
சரிண்ணா, அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கணும்னு கட்டாயம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இவங்க இந்த இந்த மாதிரி உங்களை மாதிரி டிவியில போட்டு விட்டு ஆசை அதிக விலைக்கு யோகம் ஊர் மட்டும் வைக்கிற மாதிரி ஓடி போய் வாங்குறது இது உண்மை, வேற ஒன்றும் கிடையாது.
ஆசையில. ம்
காலரை வந்தா ஒன்று போல செத்து போவோம். ஒரு வந்து முப்பது ஆடு வாங்கியிருக்கான், அம்புடி செத்து போச்சு எங்கள் ஏரியாவில்.
ம்
அதை வாங்கி இவன் வித்துருவான், வாங்கிட்டு ரொம்ப போயிருவான். வே வேற ஒண்ணு.
கொஞ்சம் கணிச்சு வாங்கணும்னா விலை விலைகள் எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஆமா,
வாங்குற அளவுக்கு இருக்கா?
விலை வாங்குறதுன்னா அது வந்து தரத்தை பொறுத்து இருக்கு.
ம்.
சரிதானா?
இல்லை சில பேருக்கு விலை கூடாங்காங்க, சில பேர் ச பரவாயில்லங்காங்க.
அதான் விலை நாட்டி படிச்சால போய் கட்ட போனா அவளுக்கு பாவாடை துவைக்கணும். நம்ம அங்கிருந்து வந்தா ரேட்டு கூட தானே. என்ன ஒன்றும் பேசல. இங்க ஒரு இருந்து வரலன்னு இவங்க என்ன ரேட்டு விற்பாங்க? ஒரு ரேட்டு விற்க முடியாது. என்னமோ சாதனை படைச்ச மாதிரி மிலிட்ரிக்கு போற மாதிரி அப்படியே ஓடியாரு. அங்கேதான் உண்மை. இதை கொண்டு போய் என்ன செய்ய முடியும்?
ஆ
படுத்து தூங்கவே முடியும். படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்க முடிஞ்ச மாதிரி ராம போல அலைஞ்சாதான் பொருளை காப்பாற்ற முடியும். சும்மாலாம் ஒன்றும் உண்டாக்க முடியாது. அவ்வளோ பேரும் அகமுடிச்சு விட அந்த மாதிரி இதை ஆசைப்பட்டு வராங்கன்னு ஒழிய பிறகு சாதனை ஒன்றும் கிடையாது.
ஆ குட்டியை போட்டு சிறப்பா வளர்த்துருக்கு.
ஆ
இவ்வளவு பெரிய குட்டியை வளர்த்துருக்கு. அடுத்த ஆடு செனையா இருக்கா?
ஆடு சென்னை.
செனை. இது ரெண்டும் என்ன குட்டி?
இது வேலையாட்டு குட்டி,
இல்ல பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டை குட்டி,
ரெண்டுமே பொட்டை குட்டியா? சூப்பர். ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு அருமையாக இருக்கு.
அருமையா இருக்கு. நல்ல மடுக்கட்டான ஆளு. இந்த ஆடு செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு என்ன காரணம்?
வீட்டுக்கு வளர்ப்புக்கு ஒரு ஆள் கேட்டாங்க.
வளர்ப்புக்குன்னு எல்லாரும் நார்மலா ஒரு ரெண்டு குட்டி ஆடை வாங்குவாங்க, இல்ல செனையா இருக்கிறத பார்த்து வாங்குவாங்க. நீங்க நல்ல உருப்படி மூணு ஆ சேர்க்கணும்.
எங்கள் வீட்டில் செட்டி ஏக்கரும் வாங்கியிருக்கு. சேக்கணும்
சரி, என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி மூணுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆ முப்பத்தி மூவாயிரம்.
முப்பத்தி மூணுக்கு முடிஞ்சிருக்கு.
சரி, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
அது விலை முப்பத்தாறு ரூபா சொன்னாங்க.
ஆ மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த ஆடை வாங்கினா என்ன லாபம், என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க?
வளர்த்தா லாபம் தான்.
வளர்த்தானே ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டிருக்கீங்களா, அதை எடுக்கணும்ல, ஏதாட்டும் ஒரு திட்டம் வச்சிருப்பீங்கல்ல.
ஆமாம், எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
ஆ என்ன எப்படி எடுக்கிறது?
ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும். அதுவும் பயிராயிரும், அதுவும் சினையாயிரும், இதுவும் சினை.
சரி. ஆ ஆ இதுவும் ஜன மூணு ஒன்று போல குட்டியை போட்டுருவான்.
அதனால ஒன்று ஒன்று
ரைட்.
நாலும் சேர்த்து பதினாறு ரூபா.
நாலும் சேர்த்து பதினாறாயிரம்.
பதினாறாயிரம்,
நன்னாங்க பதினாறு. ஒரு குட்டி நாலாயிரம் ரூபா வந்துருது.
நாலாயிரம் ரூபா கணக்கு.
எல்லாமே கடா குட்டி தானா?
ஒரு கடை மூணு பொட்டை.
மூணு கொட்டை. என்ன இந்த ஸ்டேஜில் வாங்கியிருக்கீங்களா? அதாவது இது இறகடிக்குமா பால் போடணுமா?
வளர்க்குறதுக்கு தான். எதை கிடைக்குன்னு சொல்லி தந்திருக்காங்க, எப்படின்னு தெரியல. போய் வீட்டில் பார்த்தா தான் தெரியும்.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பெரிய குளம், தேனி தேனி பெரிய குளம்.
பெரிய குளம். ஏன் அங்க வாடிப்பட்டியை விட்டுட்டீங்க, அதை விட்டுட்டீங்க, திருமங்கலத்தை விட்டுட்டீங்க?
எல்லாம் பார்த்தாச்சு. கொடியாடு கிடைக்கல, அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆ, எப்படி இருக்கு? நீங்க நினைச்ச மாதிரி இருக்கா விலைவாசி எல்லாம்? ஆடுகள் வரத்து?
விலைவாசி கூட, ஆனா இப்ப நினைச்ச மாதிரி வாங்கியிருக்கு.
ஆ ஆ பொருள் நினை ஆ சரி சரி.
இது கூட தான் விலைவாசி. இது அது கூட அது கூட பரவாயில்ல.
ஆ பொருள் நினைச்ச மாதிரி இருக்கு.
ஆ, பொருள் நினைச்ச மாதிரி கிடைச்சிருக்கு.
சரி.
விருதுநகர் மாவட்டம்
விருதுநகர் மாவட்டம் சிவனணைந்தபுரம்.
திருவனந்தபுரம்.
ஆடுகள் விற்க வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
ஆடு கிடாய் விற்க தான் வந்திருக்கோம்.
விற்க. வியாபாரி தானா அப்போ?
நாங்கள் ச விவசாயி, சம்சாரி.
விவசாயி.
ஆமாம் சார், எல்லாம் வீட்டில் உள்ள ஆடு.
வீட்டில் உள்ள ஆடுகளா அப்போ? இதெல்லாம் எப்போ வாங்கினது, எப்போ கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஏற்கனவே ஒரு நானூறு செம்பரி ஆடு வச்சுருக்கிறோம்.
சரி,
அதில் உள்ள குட்டியே தான்.
நீங்களே டைரக்டா களத்தில் இறங்கிட்டீங்க விற்பனைக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இல்லை சிலர் வந்து வியாபாரிட்ட நடுவில் ஒரு ஆளை வச்சு கையில் கொடுப்பாங்களே.
ஆமாம், அது கிடையாது. நம்மளே உற்பத்தி பண்ணி நம்மளே சேல்ஸ்.
சரி ரைட் ரைட். உங்களுமே ஆட்கள் தான் தேவை. சரி, எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி ஒரு இருபது குட்டி கொண்டு வந்தோம்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாச குட்டி?
இதெல்லாம் ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு.
ஆமாம், ஒரு வருஷம் தாண்டிடுது.
ஒரு வருஷத்தை நெருங்கி இருக்கு. சரி, இதெல்லாம் என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க
இதெல்லாம் இருபத்தஞ்சி இருபத்தாறு சொல்கிறேன். ஒரு இருபத்தி ஆமாம்,
ஜோடி? சரி, என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இது வரைக்கும் இருபத்தி நாலு வரைக்கும் போயிருக்கு. நாலு இருபத்தி நாலுக்கு ஒரு நாலு கடாய் போயிருக்கு போயிருக்கு.
இருபத்தி நாலு வரைக்கும் கேட்டாங்க. நாலு கடை போயிட்டு ஜோடிக்கு.
ஆமாம், ரெண்டு ஜோடி போயிருக்கு.
சரி ரைட். இன்னைக்கு வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்குண்ணே?
இன்றைக்கி ஏற டல்லு தானே.
டல்லு தான், எதிர்பார்த்த அளவு இல்லை.
இல்லை இல்லை.
ரெண்டு எவ்வளோண்ணா?
அஞ்சு ஐநூறு
அஞ்சாயிரத்தி ஐநூறு. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டும் கிடாய்.
ரெண்டும் கடா குட்டி அஞ்சாயிரத்தி ஐநூறு. பால் போடணுமா எப்படி இறக்கடிக்குமா?
இல்லை, அது இறங்குங்க கொலக்கடி.
இறக்கடிக்கும். இறக்கடிக்கிற குட்டி. கொடியாடு பதினஞ்சு ரூபா சொன்னாங்களா?
ஆமா, சென்னையாடு.
சென்னையாடு கொடியாடு பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்கு முடிச்சீங்க?
ஆமா, இப்ப பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கையா.
பத்தாயிரம். ஐயாயிரம் என்ன தாறுமாறா குறைச்சிருக்கீங்களா விலை?
இல்ல, அவ்வளோக்குள்ளதான் ஐயா. கொஞ்சம் சித்த கொஞ்சம் கொடியாடு சித்தாடு அவ்வளோக்குள்ள வாங்கி.
சித்தாடு, அதனால அவ்வளவுதான்.
ஒரு நிமிஷம்.
எட்டையாபுரம் பொட்டுல வெள்ளை பொட்டு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு குட்டி இருக்கும்?
ஆமா ஆமா.
அதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிருக்குமா ஆயிருக்காதா?
இல்லை, இது ஒரு ஆறு மாச குட்டி தான்.
ஆறு மாசம் தான்.
ஆறு மாச குட்டி தான்.
ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கி வண்டியில ஏத்துறீங்களா?
ஆமா, ரெண்டு தான் இருந்துச்சு. அதுபோக கொடியாடு வாங்கியிருக்கோம்.
சரி, வாங்கியிருக்கீங்க. இது ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆமா, ரெண்டும் வந்து பதினேழு ஐநூறு, இருபது ரூபா சொன்னான்.
சரி, இருபது ரூபா சொன்னதா பதினேழாயிரத்தி ஐநூறு.
ஆமா ஆமா.
என்ன தேவைக்காக?
இது வளர்ப்புக்கு, வள பக்ரீத்துக்கு.
அடுத்த பக்ரீத்துக்கா? ஆ, விலைகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலையில் வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்கு.
சூடாக தான் இருக்கு.
ஆமா ஆமா.
ஆனால் வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம் வாங்கலாம்.
விலையை குறைச்சி வாங்கலாம் வாங்கலாம். ஓகே. ரெண்டு பால் ஊடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்.
ரெண்டு ஒரு தாய் பிள்ளையா?
ஆ இல்லை, வேறு வேறு.
வேற வேற, ஆனா ஒரே மாதிரி இருக்க.
ஆமாம். ஆனால் ஒன்று தான் இருக்கு.
ரெண்டும் சுத்த கருப்பா.
ஆமாம்.
சரி, கடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சது?
என்ன நாலாயிரத்தி இரநூறுவா சொல்லி மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
மூவாயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டேன் ஒரு குட்டி.
ஆமாம்.
விலைகள்லாம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் தாத்தா இருக்கு.
நமக்கு தேவை இருக்கு, வாங்கியாச்சு.
கண்டிப்பாக.
சரி, என்ன பால் குட்டி குட்டி வாங்கியிருக்கீங்களா? ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
ஆடு ஆடு
ஆடு. அதுல உள்ள குட்டி
அதில் உள்ள ஒன்று ஒன்று குட்டி தான் இருக்குது.
ஆ பால் நிறைய இருக்கும்.
அதனால எக்ஸ்ட்ரா இதை விட்டால் சரியாக இருக்கும். பால் நிறையா இருக்குது. பெரிய ஆடு அது.
ஆ இதை சேர்த்துக்கிடுமாண்ணே?
சரி, ஒரு ரெண்டு நாளைக்கு கஷ்டப்படும்.
ம் இல்ல எதுவும் சேர்க்கறதுக்கு ட்ரிக் இருக்கா?
அப்புறம் சரியா.
எதுவும் கொண்டு விட்டாலே சேர்ந்துக்கிடும்.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் சேர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் கஷ்டப்படும்.
மூணு என்ன நாளைக்கு முடிஞ்சது? மூணும் முப்பத்தி ஆறாயிரம். மூணு பன்னெண்டு. நல்ல உயரமான கிடா. எதுக்காக வாங்கியிருக்கீங்க? பக்கத்துல வைங்க மைக்க.
ஃபங்க்ஷனுக்கு போகுது அண்ணாச்சி.
ஃபங்க்ஷனுக்கு.
ம்.
ஆ, ஃபங்க்ஷனுக்குன்னா எத்தனை கிலோ கறி இருக்கணும், அமௌண்ட்டு எதாவது திங்க் பண்ணி வந்தீங்களா?
அதே இருபது ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரி, பதினேழு. பதினேழுனா என்ன கணக்குண்ணே?
பதினேழாயிரம்னு வாங்கியிருக்கோம்.
எப்படி அதை கணக்கு பண்ணீங்க? பதினேழுனா ம மதிப்புன்னா எத்தனை கிலோ கறி இருக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் திட்டமிட்டல?
இப்போ மதிப்பு தான் அண்ணாச்சி, பதினேழு கிலோ இருக்கும்னு. அதே நாங்கள் பதினேழு கிலோ வரும்னு ஆ,
ம், துல்லியமாக பார்த்திய. அப்போ ஆயிரம் ரூபா கணக்கு வந்துட்ட.
ஆயிரம் ரூபா கணக்கு வரும்.
ஆ, அவ்வளோதான் வரும் சந்தையில் வாங்கினா.
அது குறைஞ்சி கிடா மாதிரி வாங்க முடியாது.
வாங்க முடியாது. சரி, இன்னைக்கு எப்படி வாங்குற அளவுக்கு இருக்கா? நல்லா இருக்கா சந்தை?
இன்னும் பரவாயில்ல.
ஒரு குட்டி ஆடு ஆடு அந்த இருக்கு, அம்மா கொண்டு வராங்க.
இந்த ஆடு
இது ஒரு குட்டி. என்ன குட்டி இது?
பொம்மரி.
பொம்மரி போட்டிருக்கு. எத்தனை நாள், எவ்வளவு நாள் இருக்கும் இது போட்டு குட்டி போட்டு?
பொம்மரி போட்டு ஒரு மாசம் இருக்கும் பார்க்க.
ஒரு மாசத்துக்கு இருக்கும். ஆ, என்ன ஒரு குட்டி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
என்ன பார்த்தேன், துட்டு அவ்வளோக்குள்ள இருந்தது.
ஆ ஆ, நமக்கு இருக்கிற காசுக்கு தகுந்தாப்புல பிடிச்சிட்டீங்க.
அவ்வளோதான்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஒம்பது ரூபா.
ஒன்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு குறைச்சிங்க? அண்ணா, இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க. ஆடுகள் வர்றது, குட்டிகள் வர்றது, கிடா வர்றது, எது விற்பனை, வாங்குறதுக்கு ஆள் வந்திருக்கா, ஒவ்வொன்றா சொல்லுங்க.
எல்லாமேவும் நல்லா அதிக வரத்து தான்.
ம், அதிக வரத்து நல்லா இருக்கு.
வியாபார விற்பனையும் பரவாயில்லாத விற்பனை தான்.
ஆ, வாங்குறதுக்கு ஆள் வந்திருக்கா நேரா வெளியே?
ஆமாம், வாங்கிறதுக்கு அவ்வளோ ஒன்றும் தை மாசியில் வந்த மாதிரி ஆட்கள் நிறையா கிடையாது.
ம், வந்திருக்காங்க.
ஏதோ பரவாயில்லாமல் வந்துருக்கு. ஆமாம், வியாபாரம் பரவாயில்லாத வியாபாரம்.
பரவாயில்ல. மூணும் சேர்த்து இருபதாயிரம்.
ஆமாம்,
கொஞ்சம் விலை எப்படி இருக்கு?
விலை ச சௌரியமாக தான் இருக்கு.
சௌரியமா இருக்கு.
ஆமாம், சௌரியம் தான் ஐயா.
இருபதாயிரம் சௌரியம் தானா? அப்போ நீங்க எதிர்பார்த்த விலை தானா?
ஆமாய்யா, மூணு கடை குட்டியா.
மூணு கிடா குட்டியா? என்ன விலை சொல்லிட்டு இருந்தாங்க அப்போ?
ஆ, இருபத்தி ரூபா சொன்னார்.
ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், குட்டி கொஞ்சம் ஒரு குட்டி கொஞ்சம் பொடி குட்டி, அதனால் குறைச்சி.
என்ன கணக்குல இந்த ஐயாயிரத்தை குறைச்சிங்க? ஒரு குட்டி பொடி குட்டி, மூணு கிடா குட்டினா இதுல என்ன லாபம் இருக்கு?
ஆமாம்,
நம்ம எவ்வளவு நாள்,
வளர்த்து தான் நாலு நாலு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வளர்த்தா தான் லாபம் இருக்குது.
அஞ்சு ஆறு மாசம் வளர்த்தா தான் அந்த லாபத்தை பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா, ஆடு வளர்ப்பு எப்படி லாபம்?
ஆடு வளர்ப்பு நல்ல லாபம் இருக்கும்.
நல்ல லாபம்னா நல்ல லாபம், சூப்பர் லாபம் எல்லாம்.
நல்லா அதாவது ஆடு நம்ம வளர்ப்பு வந்து நல்லா வளர்க்கணும்.
ஆ ம், நல்லா வளர்க்கணும்னா மேய்ச்சல்ல போட்டு வளர்க்கணுமா, தீவனம்?
வளர்க்குற போ மே இல்லை இல்லை மேய்ச்சலில் வளர்க்குறதுக்காக வீட்டில் போட்டு வளர்த்தா அதுதான் வளர்க்கணும்.
வீட்டில் போட்டு வளர்க்கணும். அதில் தான்
பருத்தி தவிடு,
ம்
குலை அவத்தி குலை போட்டு அப்படி வளர்த்தோம்னா நல்ல லாபம் லாபம் இருக்குது அதில் எல்லாம்.
ம் லாபம் இருக்கு. இல்லை சில பேர் அப்படி. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? ரெண்டும் ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பதினா பதினாறு சொன்னாங்கண்ணே, சொன்னாங்க பதினாறு சொன்னாங்க.
பதினாறாயிரம் சொன்னது. சரி,
இப்போ பதிமூணு எண்ணூறு எண்ணூறு எண்ணூறு
பதிமூணு எண்ணூறு. என்ன அந்த எண்ணூறை குறைக்க முடியலையா?
இதுக்கே வர மாட்டேங்காங்களே.
அப்படியா?
ஆ ரொம்ப கஷ்டப்படுத்தாங்க.
சரி, பக்கத்துல வைங்க. ஆ சரி, எந்த ஊர்ல இருந்து?
ஆசைப்பட்டு வந்துட்டோம். கழுமலை பக்கம் கூளைத்தவன்பட்டி, கழுமலை பக்கம்.
சரி சரி, ரெண்டு தான் வாங்கணும்னு வந்தீங்களா? இல்ல நிறைய வாங்க?
இல்லை இன்னும் வாங்கணும்.
சரி
இதை உண்டு ஆட்டோல பக்கத்து ஒரு ஆட்டோ போகுது, வேலைக்காரத்து ஆட்டோ போகுது.
சரி சரி சரி. ஆ,
அதில் விட்டுட்டு வந்து பார்ப்போம், அதுக்காக போகிறோம்.
இது ரெண்டும் கெடா குட்டி. எத்தனை மாசம் குட்டி?
ரெண்டும் பொம்மரி சார், ரெண்டும் பொம்மரி.
ரெண்டு பொம்மரி. என்ன பொம்மரியா வாங்கிட்டீங்க?
பொம்மரி மாமா ஆசைப்படுறாங்க, வள வளர்த்து குட்டி எடுக்க ஆசைப்படுறாங்க.
சரி, வளர்த்து குட்டி எடுக்கலாம்னு பார்த்தீங்க. சரி தம்பி, என்ன விலைக்கு முடிஞ்சது இது சென்னையாடு?
பதிமூணாயிரம் இருக்கும்.
சென்னையாடு பதிமூணாயிரம் ஒரே ஒரு ஆடு.
ஆமாம், ஒரு ஆடு.
இதெல்லாம் எத்தனை மாசம் சென்னை இருக்கும்?
செனை கிடையாது.
ஆ, எல்லாரும் சென்னையாவும் குட்டியாவும் வாங்கிட்டு போறாங்க.
செனை. ஆமாம், அப்படி உண்டு. இது செனை கிடையாது.
சென்னையா கிடையாது. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
இதுண்ணே ஏழு ஐநூறுண்ணே.
ஏழாயிரத்தி ஐநூறு. பொட்டை குட்டியா?
ஆமாம் ஆ க கடை குட்டி.
கெடா குட்டி. ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களே?
ரெண்டு குட்டிண்ணே, அந்த ஒரு குட்டி போயிடுச்சுண்ணே.
அங்க ஒன்று போகுது, இங்க ஒன்று போகுது. அப்போ ஜோடி பதினஞ்சு ரூபாயா?
ஆமாம்,
ஆ, ரெண்டு சின்ன சைஸ் வாங்கியிருக்கீங்களே.
அவ்வளோ போகுது வளர்ப்புக்கு.
ஆ, வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புக்கு விற்பனை பங்குனி சித்திரையில் ஆகும்.
எப்போ விற்பனை வைப்போம்? ஆ, ரெண்டு தான் வளர்ப்பீங்க.
அப்போ தான். ஆமாம், இல்லை வீட்டில் இருக்க குட்டி இருக்குது, அதோட சேர்த்து இது வளர்க்குற மாதிரி.
ஆ சரி ரைட்டு. வா, இன்னைக்கு வாங்குற அளவுக்கு இருக்கா?
வாங்குற அளவுக்குன்னா அவ்வளோ அந்த மாதிரி தான் கிராக்கி தான் போய்கிட்டு இருக்குண்ணே.
ம், விலை எப்படி சொல்கிறாங்க?
குட்டிலாம் கிராக்கி தகுந்த மாதிரி தான் போயிட்டு.
எப்படி குறைக்க முடியுதா?
விலை வந்து இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் சொல்லுவாங்கண்ணே.
சரி,
நம்ம பார்த்து தரத்தை பார்த்து தான் பேசி முடிக்கணும்.
நம்ம ஒரு குட்டியில் விலை குறைக்கணும்.
ஆமாம்.
இன்னும் ஒரு ஆடு தான் வாங்குனீங்களா?
ஒரு ஆடு தான் வாங்கிருக்கோம்.
ஆ, வளர்ப்புக்கு என்ன விலை சொன்னாங்க?
வளர்ப்பு தான். ஆமாம்.
எப்படி முடிஞ்சது?
இது பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழு சொன்னது.
ஆமாம்,
சரி, பதினேழு சொல்லி பதினாலு ரூபா.
பதினாலுக்கு வாங்கணும். ஆமாம், குட்டி கிடையாது.
சரி, ஆட்டுக்கு குட்டி கிடையாதா? ஆடு சென்னையா இருக்காப்பா?
ஆமாம், சரி.
ம், எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க?
நாலு நாலு மாதம் மூணு மாதம் சரி சொன்னாங்க.
சரி, இந்த ஆடை வாங்கினா என்ன லாபம்? நீங்க என்ன யோசனையில வாங்கிட்டு போறீங்க?
நான் வளர்க்குறது தான் வாங்குறோம்.
ஆ, எனக்கு மைக் வச்சுக்க சொல்லலாம்.
வளர்ப்புக்கு தான் வாங்குறோம்.
வளர்ப்புக்குன்னு பதினாலு ரூபா போட்டிருக்கீங்களே, இது எப்படி எடுக்கிறது?
ஆமாம், அது ஈண்டா தான் எடுக்க முடியும்.
எடுத்துடலாம்.
ஆமாம், ஈண்டா எடுத்துடலாம்.
ம், இந்த ஆடை செலக்ட் பண்ற காரணம் என்ன? நல்லா உயரமா, கலரா, எப்படி?
ஆமாம் ஆமாம், கலர் தாடு.
கலர்.
ஆமாம், ஒரு ஆட்டுக்காக காசு கிடையாது.
ம், கலர்னா இது என்ன கலர்? இது புளியம்போர் கலர்.
இது வந்து புளியம்போர்.
அதுதான் நல்லா பெஸ்டா இருக்குமா?
ஆமாம்.
ஒரு நாலு ஆறு பேர் வந்திருக்கோம்.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கங்க, நாஞ்சூர்.
கீரனூர் பக்கம், புதுக்கோட்டை மாவட்டம், அங்க திருச்சி பக்கம்.
ஆமாம் ஆமாம்,
ஏப்பா அங்கிருந்து எத்தனை பேர் வந்தீங்க மொத்தம்?
ஒரு ஆறு பேர்.
திருச்சி லைன்ல இருந்து நிறைய பேர் வந்து குட்டிகள் வாங்குறீங்களே, என்ன அது?
வளர்ப்புக்கு கொஞ்சம் ஆசைப்பட்டு நல்லா கொடியாடா இருக்கு, ஒரு பெருவெட்டா இருக்கு அப்படின்ட்டு பார்த்து வாங்குறோம்.
இல்ல அங்க ஏற்கனவே ஆடுகள் இருக்கும்ல, அங்க சின்ன சைஸா இருக்குமோ?
ஆமாம்
சரி, இந்த ஆடுகளை வாங்கி அங்க வளர்த்தா கிளைமேட் மாறும், தண்ணி மாறும், தீவனம் மாறும்.
ஆமாம், தடுப்பூசி போட்டுக்குவோம்.
இதுக்கெல்லாம் தாக்கு பிடிச்சி நின்று கொடுமா அந்த ஆடு?
த தடுப்பூசி கிருமி மருந்து போட்டுக்குவோம்.
ஆ, இல்ல தாக்கு பிடிச்சி நின்று கொடுமா?
நின்றுக்கோ நின்றுக்கோ வாங்கியிருக்கோம்.
சரி, இப்போ அந்த இவ்வளவு உருப்படிகளும் எத்தனை விலைக்கு வாங்குனீங்க? எவ்வளவு விலைக்கு வாங்குனீங்க? எவ்வளவு உருப்படிகளும்?
பதினாறு ரூபா.
ஆ, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பதினாறு, பதினஞ்சு.
ஆமாம், பதினஞ்சு. இது ஏழு,
ஆ, இது ஏழு, இது
இது பதினஞ்சு.
பதினஞ்சா?
ஆமாங்க, இது முப்பத்தி ரெண்டுங்க.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தி ரெண்டு.
ஆமாம்
எப்பா நிறைய பெரிய ஒரு உருப்படி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இந்த நாலு உருப்படி போயிடுச்சுங்க.
ஓரளவு திருப்தி அமைஞ்சதானே?
போதும்.
திருச்சியிலேருந்து இங்கே வந்து வாங்குறதுக்கு விலைகள் சௌரியம் எப்படி இருக்கு?
ஆமாம், விலைகள் கொஞ்சம் இதாக தான் இருக்கு, கடிசா இருக்கு.
இல்லை இங்கேருந்து வாங்கி வளர்த்து அங்கே விற்றா லாபம் கிடைக்குமா? இல்லை ஆசைக்கு வாங்கியிருக்கீங்களா?
லாபம் குட்டி ஈன்னா தாங்க கடைக்கு.
குட்டி என்ன கிடைச்சிருமா?
குட்டியை பராமரிக்கணும்.
ரெகுலராக வரீங்களா அப்பப்போ வரீங்களா?
இப்போ தான் வந்திருக்கோம், பார்ப்போம்னே வந்தோம்.
மொத மொதல் திருப்பு.
எட்டையாபுரத்தை பார்ப்போம்ட்டு வந்தோம். யூடியூப்பை பார்க்குற டெய்லி.
சரி சரி சரி. ஆனால் என்ன விலைக்கு முடிஞ்சது?
முப்பத்தி நாலு ரூபாண்ணே.
எத்தனை? ரெண்டு நாலா?
நாலு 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 ஒரு பொட்டை குட்டி.
நாலும் சேர்த்து முப்பத்தி நாலாயிரம்.
முப்பத்தி நாலாயிரம் ரூபா.
சரி, எல்லாமே கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ஒன்று பொட்டை மூணு கடாய்.
ஒரு பொட்டை மூணு கிடா. என்ன அது சம்மந்தம் இல்லாம இருக்கு?
மூணு கடாய்.
ஒன்னு கிடா மூணு பொட்டை வாங்குவாங்க.
என்ன சோடியா இருந்ததுண்ணே, ஒரே ஆள்கிட்ட இருந்தது, அதனால சரின்ட்டு வாங்கியாச்சு.
ஆ ஆ சரி, இதெல்லாம் என்ன வளர்ப்பு?
ஆமாம்.
பண்ணை முறை வளர்ப்பா, மேய்ச்சல் வளர்ப்பா?
இல்லை இல்லை, மேய்ச்சல் தான். அந்த அம்மா தான் மேய்க்குது, அவங்களுக்கு தான், அவங்க மேய்ப்பாங்க.
ஆ சரி சரி சரி. எப்படி இது மொத்தமா வளர்த்து எப்படி விற்பீங்க?
அவங்க கோயில் வளர்த்து கேட்டால் பிரித்து கூட வித்து வித்துருவாங்க.
ஆ
என்ன மொத்தமாக கேட்டால் மொத்தமாக கூட வித்துருவாங்க.
Right right.
ஆமாம்.
ஆடு வளர்ப்பு என்ன லாபம் ஒரு சுருக்கமா சொல்லிட்டு போங்க.
ஒரு மூணு மா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வளர்ப்பாங்க.
ம், மேலே ஏறுங்க.
மூணு மாதம் வளர்ப்பாங்க.
சரி.
வளர்த்தா ஒரு பதினாலாயிரம் பாஞ்சாயிரம், இப்போ எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஆ ம் ம்
என்ன ஒரு மூணு மாதம் அவங்க நம்ம வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டில் இருக்கிறதுனால, அதனால வளர்க்காங்க.
சரி. ஆ, இல்லை பெரும்பாலும் என்ன சொல்றது என்னன்னா, இவங்க பேட்டியில சொல்றது எடுத்து கட்டி சொல்றாங்க அப்படிங்காங்க.
ம். இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
ம், உண்மையில லாபம் போதும் இருக்கு, லாபம் இருக்கு இருக்கு.
மூணு மாதம் வளர்த்தா போதும். ஆ மூணு. ஆமாம், பாதி பாதி லாபம் இருக்கும்.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி பதினொன்றையா? ஜோடி பதினொன்றையா? எல்லாம் கிடா குட்டியா? எல்லாம் கிடா குட்டி. ஜோடி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சு போகுது. எல்லாமே கிடா குட்டியா?
ஆமாம், எல்லாமே கிடா குட்டி தான்.
ஜோடி பதினாலாயிரம்.
ஆமாம்,
அப்போ வியாபாரி சொன்னது
சொன்னு பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னதை குட்டிக்கு ஐநூறுரூவா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
அதுதான் குறைச்சி கிடா குட்டி
எல்லாம் கிடா குட்டி. எத்தனை மாச குட்டி?
எல்லாம் மூணு மாதம் நாலு மாதம் குட்டி இருக்குமா.
நாலு மாதம். என்ன மொத்தமாகவே கிடா குட்டியா வாங்கிட்டு போறீங்களே? ஒரு வளர்ப்புக்குன்னா எவ்வளோ நாள் வளர்ப்பு, எப்படி விற்பனை?
கிடா குட்டி வளர்ப்புக்கு தான். மூணு மாதம் வளர்ப்பு.
என்ன அது எல்லாருமே சொல்றீங்களே மூணு மாசம் வளர்ப்பு, நூறு நாள் வளர்ப்பு.
மூணு மாதம் வளர்ப்பு எல்லாம் சீனியில் போட்டிருக்கோம். சீனியில் போட்டு இந்த மூணு மாதத்துக்கு
ஆ இல்லை அந்த மூணு மாசம் வளர்த்து எடுத்து அப்போ இப்போ பெரிய லாபம் கிடைச்சிருதான்னு கேட்குறேன்.
வச்சிருந்தானே ஏதோ சம்சாரி பொறுத்தா அப்படி.
இல்லை பொட்டாடு வளர்க்குறத விட அது பெஸ்ட்டாக இருக்கா?
ஆமாம், கொட்டார வளர்க்குறத விட இது கொஞ்சம் பெஸ்ட்டு.
ஆ பெஸ்ட்டு. மூணு மாசம் வளர்ப்பு.
ஆமாம் ஆ மூணு மாதம் வளர்ப்பு.
அதுக்கடுத்து மறுபடியும் குட்டியை சேகரிக்கணுமே.
ஆமாம், மறுபடியும் வந்து வரணும், போட்டு விற்றுட்டு மறுபடியும் வரணும்.
ஆ மொத்தம் எத்தனை குட்டிகள் வளர்ப்பீங்க ஒரு பேஜுக்கு?
ஒரு பேச்சுக்கு நாங்கள் முப்பது குட்டி வளர்ப்போம்.
முப்பது குட்டி.
முப்பது.
ம்.
ரெண்டு கடா வாங்கியிருக்கீங்களே, இதை பத்தி சொல்லுங்க.
ஃபங்க்ஷனுக்காக வாங்கியிருக்கோண்ணே.
ஃபங்க்ஷனுக்காக கறி சொல்லாம ஆடு கடாவே வாங்கிட்டீங்களா களத்துல இறங்கி?
ஆமாண்ணே.
ஏன் இல்ல ஃபங்க்ஷனுக்கு கறி தான் சொல்லுவாங்க பக்கத்துல கடையில, நீங்களே இறங்கி கடா வாங்கிட்டீங்களா?
என்னண்ணே? ஆமாம்மா.
உங்க வீட்டு ஃபங்க்ஷனா?
இல்லை, அது எப்பயுமே இங்கேயே வாங்குறது தான் வழக்கம்.
அப்படியா?
ம்.
எத்தனை கிலோ கறி இருக்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு எஸ்டிமேட் பண மதிப்புல இருக்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் நினச்சி வந்தோம், அதுக்கு அதுக்கு தக்கன அமைஞ்சிருச்சு. ஒரு முப்பது கிலோ இருக்கும்னு நினச்சி வந்திருக்கோம்.
ரெண்டும் சேர்த்து முப்பது கிலோ இருக்கும்.
ஆமாம்மா. ம்.
சரி, ஏ விலை
வில வந்து இருபத்தி ரெண்டு ரூபா.
ரெண்டும் சேர்த்தா?
ம்.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டு ரூபா. முப்பது கிலோ கறி இருக்கும்.
ம். ஆமாம்மா.
பரவாயில்லையா? எப்படி?
பரவாயில்லண்ணே.
பால்குடி குட்டி எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி.
என்ன பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க?
என்ன செய்ய, ஆட்டுல பால் இருக்கு, வீட்டுல ஒரு ஆடு இருக்கு, அதுல பால் இருக்கு, அதுக்காக வாங்கியிருக்கோம்.
ஆ சரி. அப்படியா? அந்த ஆட்டில் உள்ள குட்டி
அது குட்டியில வித்துட்டாங்க.
எப்படி இருக்கு இன்னைக்கு விலை நிலவரங்கள்லாம்?
விலை சூடா தான் இருக்கு.
ஆ என்ன ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க?
போதும்.
போதும். என்ன எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆமா. கீழே இறால்.
கீழே.